கோடை காலத்தில் வரக்கூடிய நோய்கள் மற்றும் உடல் கோளாறுகளை தீர்ப்பதில் முக்கிய உணவாக இருப்பது கீரை. அதில் பிரதானமானது பசலைக்கீரை. அந்த பசலைக்கீரையில் முக்கியமானது குத்து பசலைக்கீரை. குத்து பசலைக்கீரையை பொதுவாக சிலோன் பசலைக்கீரை என அழைப்பதும் உண்டு. இதுவும் பசலைக்கீரை வகையை சேர்ந்தது. இதில் கொடி பசலைக்கீரை, குத்து பசலைக்கீரை என இரண்டு வகை உண்டு. இப்பொழுது நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறது கொத்து பசலைக்கீரை. சிறு சிறு கொத்தாக வளரும் கீரை இது. மானாவாரியாக விவசாய நிலங்களில் பார்க்க முடியும். அது மட்டுமில்லாமல் இதனை விளைய வைத்தும் சந்தைகளில் விற்பதும் உண்டு. நகரங்களில் இதனை பருப்பு கீரை என்றும் சில பகுதிகளில் அழைப்பார்கள். இது வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு கீரை. இந்த கீரையின் தண்டை கிள்ளி நட்டாலே போதும், நன்கு செழித்து வளரக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது. இந்த கொத்து பசலைக்கீரை ஜீரண சக்தியை அதிகரிக்கக்கூடியது. மலச்சிக்கலை முற்றிலும் ஒழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கீரை. உடல் கழிவுகளை நீக்கக்கூடியது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு கீரை. இரத்த சோகையை நீக்கக்கூடியது. இளைத்த உடலை தேற்றிடவும் இந்த கீரை உதவுகிறது. சிறுநீரக கல்லடைப்பை நீக்கும். நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கு சிறந்தது. கருவுற்றிருக்கும் பெண்களுக்கும் சிறந்தது. தாய்ப்பால் சுரக்க உதவும். மூட்டு வலிக்கும் சிறந்தது. இந்த சிலோன் பசலைக்கீரையை துவரம்பருப்பு அல்லது பாசிப்பயிறு.